சென்னை நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிற இடம் மிகவும் பிரபலமான ஒரு இடம். இந்த வள்ளுவர் கோட்டத்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பிரபலமானது. ஒருவேளை சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் இருக்கவங்களும் வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிற பெயரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்தை இப்போதைய திமுக அரசு எண்பது கோடி ரூபா செலவு செஞ்சு இதை புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்தை பதினாறாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இதை இந்த வள்ளுவர் கோட்டத்தை அவர் நிறுவியிருந்தார். இந்த வள்ளுவர் கோட்டத்தை ஒவ்வொரு வாரமும் ரெண்டு முறை மூன்று முறை அவர் பார்வையிடுவது வழக்கம். இந்த வள்ளுவர் கோட்டத்தை பழமை மாறாமல் புனரமைப்பு பண்ணியிருக்காங்க இப்போதைய திமுக அரசு. கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபா செலவில் இந்த வள்ளுவர் கோட்டத்தை புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. இதில் இரநூறு பேர் அமரக்கூடிய வள்ளுவன் அரங்கம் அப்படிங்கிற ஒரு அரங்கத்தை இங்கே உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது ஐம்பது ஆண்டு காலம் பழமையான ஒரு இடம் இந்த வள்ளுவர் கோட்டம். இதில் குறள் அங்காடி அப்படிங்கிற ஒரு அங்காடியை திறந்து வச்சுருக்காங்க. இதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்துக்கு ஏற்றது போலயே நூற்றி முப்பத்தி மூணு பொருட்கள் உள்ளே இருக்குது. புத்தகம், டிஷர்ட்டு, கேப்பு இப்படின்னு நூற்றி முப்பத்தி மூணு பொருட்களை அங்கே வச்சு விற்பனை செய்துட்டு வராங்க. இது மட்டும் இல்லை, இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை இந்த தேரில் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து இந்த தேர் வந்து திருவாரூர் தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேரில் இருக்கக்கூடிய அந்த நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களுக்குள்ள விளக்கத்தையும் அங்கே சொல்கிறாங்க. அதில் பகைத்திறன் தெரிதல், குற்றம் அறிதல், கயமை, புலமை, கேள்வி, கல்லாமை, அறன், கடவுள் வாழ்த்து, புலவி, கல்வி, இறைமாட்சி, வேகை, திறமை, இரவு அச்சம், கல்லாமை, பின்வழி சேரல் இப்படின்னு நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்துக்குள்ள அர்த்தங்களை இங்கே அவங்க மக்களுக்கு தெரிகிற விதமாக அங்கே டிஸ்பிளே பண்ணுறாங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்தில் எல்லாமே இப்போதைக்கு இந்த ஒளி அமைப்பு எல்லாம் செஞ்சு மக்களுக்கு குடிதண்ணீர் வசதி, தீயணைப்பு கருவிகள் அங்கே பொருத்தப்பட்டிருக்கு. இப்படி எல்லாமே ஒரு பாதுகாப்போடு கூட இந்த வள்ளுவர் கோட்டம் உருவாக்கியிருக்காங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்தை எதுக்காக உருவாக்குனாங்க அப்போதைய திமுக அரசு அப்படின்னா, இந்த ஒரு மதம் சார்பு இல்லாமல் எல்லா மக்களும் வந்து ஒரு இடத்துல வந்து பார்க்கணும், பார்வையிடணும் அப்படின்னா திருவள்ளுவரை மையப்படுத்தி வச்சிருந்தால் தான் எல்லா மதத்தவருமே ஒரு பொழுதுபோக்காக ஒரு அதை பயன்படுத்தி கொள்கிற விதமாக வருவாங்க அப்படிங்கிறத அவங்க அந்த ஒரு எண்ணத்தினால தான் இந்த வள்ளுவர் கோட்டத்தை அப்போதைய திமுக அரசு இதை நிறுவினாங்க. அதை இப்போதைய திமுக அரசு எண்பது கோடி ரூபா செலவில் இதை புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. எல்லா மக்களுமே போய் பார்வையிடுறாங்க. நீங்களும் நேரம் கிடச்சா போய் பார்வையிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல விசாலமான இடம். நம்ம போய் அங்கே நேரத்தை பொழுதுபோக்கிட்டு சில விஷயங்களையும் நம்ம கற்றுட்டு அங்கேருந்து வரலாம். நல்ல ஒரு எல்லாருக்குமே பொழுதுபோக்குக்கான ஒரு இடமா இந்த வள்ளுவர் கோட்டம் இருக்குது. இதுக்கான நுழைவு கட்டணம் எதுவுமே இது வரைக்கும் வாங்குறதே இல்லை. எல்லாருக்குமே இலவசமாக தான் அந்த வள்ளுவர் கோட்டத்தை பார்வையிடுவதற்கு இப்போதைய அரசு அனுமதிச்சிருக்காங்க. வள்ளுவர் கோட்டம் உண்மையிலேயே நல்ல ஒரு மக்களுக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பொழுதுபோக்கு இடமா இருக்குது.